Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது செவ்வாய்க்கிழமை கோவில். அது என்ன செவ்வாய்க்கிழமை கோவில் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி ஒரு கோவில் சென்னையில இருக்கு. அங்காரகன் கோவில்னு சொல்றாங்க அந்த கோவிலை. அந்த கோவில் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் எழுந்தருள் இருக்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாள் சமேத அகத்தீஸ்வரர் கோவிலைத்தான் செவ்வாய்க்கிழமை கோவில், அங்காரகன் கோவில் என்று அழைக்கிறார்கள். அப்படி என்ன இந்த கோவிலுக்கு விசேஷம் என்றால், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வில்வாரண்யம் என்று சொல்லப்படுகின்ற வில்வவன காடாக இருந்த இப்பகுதியில் இரண்டு அரக்கர்கள், வில்வன் வாதாபி என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரும் அசுரர்களையும் தேவர்களையும் தொல்லை கொடுத்து வந்துள்ளனர். அவர்களுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக அந்த அகத்தீஸ்வரர் இப்பகுதிக்கு வந்து அவர்களை அழித்த காரணத்தினாலேயே இப்பகுதியில் இந்த சிவபெருமான் தோன்றினார். அந்த அரக்கர்களை அழித்த தோஷத்தினால் ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்குவதற்காக அகத்திய முனிவர் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த இந்த லிங்கமே அகத்தீஸ்வரராக அழைக்கப்படுகிறது. இந்த வில்வன் வாதாபி இருவரும் தேவர்களையும் ரிஷிகளையும் விருந்துக்கு அழைத்து சாப்பாடு பரிமாறுவார்கள். அப்படி சாப்பாடு பரிமாறியவுடன் அவர்கள் சாப்பிடத் தொடங்கியவுடன் வாதாபி மாம்பழமாக மாறி இலையில் இருப்பான். அந்த மாம்பழத்தை சாப்பிட்டவுடன் வில்வன் வாதாபி வெளியே வா என்று அழைப்பான். உடனே வயிறை கிழித்து கொண்டு வாதாபி வெளியே வருவான். இப்படியாக ஒவ்வொருவராக கொன்று குவித்தனர். அவர்களுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக அகத்தியர் இங்கு வந்தார். அவரும் இவர்களுடைய திட்டத்தை தெரிந்து கொண்டு தன்னுடைய தவ வலிமையால் என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்கு தெரிந்து வைத்திருந்தார். அதேபோல் வில்வனும் வாதாபியும் அகத்திய முனிவரை விருந்துக்கு அழைத்தனர். விருந்துக்கு அழைத்து விருந்து வைத்தவுடன் வாதாபி வழக்கம் போல் மாம்பழமாக மாறி இலைக்கு வந்தான். அகத்திய முனிவரும் அதை சாப்பிடத் தொடங்கினார். உடனே வில்வன் வாதாபியை அழைக்க ஆயத்தமானான். உடனே அகத்திய முனி தனது வயிறு பகுதியை கையால் தடவி வாதாபி ஜீரணோ பவ என்று சொன்னார். உடனே வாதாபியான அந்த அரக்கன் அகத்திய முனியின் வயிற்றிலேயே ஜீரணமாகிவிட்டான். இதனால் கோபம் கொண்ட வில்வனையும் அகத்தியர் அழித்து ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை தேடிக் கொடுத்தார். அப்படியாக அந்த இரு அரக்கர்களையும் கொன்ற பாவம் நீங்குவதற்காக இப்பகுதியில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். அப்படி அகத்திய முனி பூஜை செய்த அந்த லிங்கமே இன்றும் அகத்தீஸ்வரராக இங்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதேபோல் இக்கோவிலில் உள்ள திருக்குளமானது மிகவும் பவித்திரமானது. இந்த குளத்தில் தவளை என்பதே இருக்காது. அதனால்தான் அங்காரக தீர்த்தம் என்றும் அங்காரக கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே கோவிலுக்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானையும் சொர்ணாம்பிகை அம்பாளை வழிபட்டு சென்றால் புதுமண தம்பதியினருக்கு உடனே புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடனே திருமணமானது கைகூடி வரும். கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கடன்கள் நீங்கி நிம்மதியான வாழ்வு அமையும். அதேபோல் பல்வேறு வியாதிகளால் அவதிப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் சகல வியாதிகளும் தீரும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் ஐந்து ஆடி செவ்வாய் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் முதல் ஆடி செவ்வாய்க்கிழமை மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அகத்தீஸ்வரரை தரிசனம் செய்து சென்றுள்ளனர். அதேபோல் இன்னும் நான்கு வாரங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு வாரங்களையும் இங்கு வந்து பக்தர்கள் தரிசித்து விட்டு அகத்தீஸ்வரர் மற்றும் சொர்ணாம்பிகையின் அருளை பெற்று செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆலயம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு சென்ற ஆண்டு நாம் பதிவிட்ட அந்த வீடியோ லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்துள்ளோம். எனவே அதையும் தேவைப்படுபவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சாந்தம் பத்மானஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சபக்திரம் திரணேத்திரம் சூலம் வஜ்ரந்த கட்கம் பரசுபவ்யதம் சவ்யபாகேன பகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டாம் பிரளயபுதவகம் சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுத்தாம் ஸ்பட்டிகமன்னிபம் பார்வதீஷம் நமாமி. திருத்தலம் சொர்ணாம்பிகா சமேத அகஸ்தீஸ்வர சுவாமி திருக்கோயில், வில்லிவாக்கம் வில்வாரண்யம் என்று அழைக்கப்படும் திருத்தலம். அகஸ்திய ஸ்தலம். அகத்தியருக்கு நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. இந்தியாவில் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. முக்கியமான ஸ்தலத்தில் வில்லிவாக்கம் தான் அவருக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தலத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்தலம்னு சொல்லக்கூடியது. வில்வன் வாதாபியை வதம் பண்ண ஸ்தலம் சொல்கிறது. சுவாமிகளுக்கு அந்த அகத்தியருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம்னு சொல்கிறது. ஆடிச்செவ்வாய் வந்து சிவாலயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிவாலயத்துலையுமே ஆடிச்செவ்வாய் வந்து பெரிய விசேஷங்கள்லாம் ரொம்ப கிடையாது. ஒரு ஒரு மாதம் எல்லாருக்கும் விசேஷம். ஆனால் ஆடி மாதம் வந்து சிவாலயம் விசேஷம்னா இது ஒன்று தான். ஆடினா அம்பாள் தான். எல்லா அம்பாளுமே ஆடி செவ்வாயில் வந்து விசேஷமாக சொல்லுவாள். ஆனால் வில்லிவாக்கத்தில் சிவாலயத்தில் விசேஷம்னா இங்கே தான். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே அவர்களை தவிர்த்து கம்மி கிடையாது. மூணாவது வாரம் ரொம்ப பிரசித்தி பெற்ற வாரம். மூணாவது வாரத்தை வச்சு தான் இது உள்ள கூட்டமே. மூணாவது வாரம் அவ்வளோ விசேஷமானது. பக்தர்கள்லாம் வந்து அஞ்சு வாரம் வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஆடிச்செவ்வாய்க்கு வந்து பிரம்மாஸ்தி தோஷ நிவர்த்தியானதாக சொல்லுவாங்க. பிரம்மாஸ்தி தோஷன்றது ஒரு உயிரை கொல்லக்கூடியதுனால ஏற்படக்கூடிய தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷமே நிவர்த்தி ஆனதுனால அந்த தோஷம் கோயிலுக்கு வந்தாலே தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. மூணாவது செவ்வாய்க்கிழமை வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ரிஷிகளை வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறது ஐதீகம். அதனால் ஆடிச்செவ்வாய் வந்து மூணு வாரம் இல்லை ஐந்து வாரமும் வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா உலக நன்மையும் நன்மை அடையும். நம்மளுக்கு என்னென்ன தேவைகளோ அகத்தீஸ்வரர் செ செஞ்சு கொடுப்பாரு. சுவாமி அங்கலும் இந்த கோயிலில் வந்து சுவாமி அம்பாலும் கல்யாணம் நடைபெறுறது ஐதீகம். அம்பாள் வந்து கல்யாண கோரத்தில் இருக்கிறதுனால தான் சொர்ணம் நிறைந்த அம்பிகை சொர்ணாம்பிகை சொல்கிறாங்க. அகஸ்தியர் பூஜை பண்ணதால அகத்தீஸ்வரர் சொல்கிறாங்க.
வில்வம் வந்து விசேஷம். ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு சுவாமிக்கு விசேஷம். பொதுவாகவே வில்வம் விசேஷம். இது வந்து வில்வவன காடுகளாக இருந்த பகுதி. அதனால தான் நம்ம வில்வாரண்யம் சொல்கிறோம். இப்போ தான் நாளடைவில் விண்ணூர் வில்லிவாக்கம் சொல்கிறோம். கொன்னூர் சொல்லுவா இந்த இதை வந்து கொன்னூர் சொல்லுவா. இப்போ தான் வந்து வில்லிவாக்கம் சொல்கிறோம். அகஸ்தியருக்கு பிரம்மஸ்தி தோஷம் வந்து நிவர்த்தியான ஸ்தலம். ஆடிச்செவ்வாய் வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து தரிசனம் பண்ணீங்க. சுவாமி கிட்ட வந்து போனாலே கல்யாணங்கள் நடைபெறலாம், கல்யாணம் நடைபெறும். குழந்தை வரம் வேணும்னா குழந்தை வரம் வேண்டும். என்னென்ன தேவைகளோ படிப்புலேருந்து செல்வத்துலேருந்து எல்லாமே சிறப்பாக நடைபெறும். எல்லாம் வந்து தரிசனம் பண்ணிங்க. வைகாசி விசாக பிரம்மோற்சவ விசேஷம், அதே மாதிரி சிவராத்திரி விசேஷம், நவராத்திரி விசேஷம். சுவாமிகள் வந்து எல்லாம் ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஒரு எல்லா என்னென்ன பண்டிகை இருக்கோ எல்லாமே இங்கே விசேஷமாக செய்வா. ஆடிச்செவ்வாயில் வந்து தரிசனம் பண்ணிட்டு சுவாமியோட அனுகிரகத்தை பெற்றுக்குங்க. என்ன தேவைகளோ அந்த ஆசீர்வாதத்தை சுவாமி வந்து நிறைவேற்றி கொடுப்பார். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அகஸ்தீஸ்வரா போற்றி போற்றி.
ஆடி மாதம் சொர்ணாம்பிகை சமேத அகதீஸ்வரர் சுவாமி கோயில் திருக்கோயிலில் ஆடி மாதம் ரொம்ப விசேஷம். அஞ்சு வாரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதில் முதல் வாரம் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் நல்ல முறை சிறப்பாக வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, மற்ற அன்னதானம் எல்லாம் நல்லா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் நல்லா இன்னும் மேலும் சிறப்பாக நடந்து நல்லா நடக்கும். பக்தர்கள் அனைவரும் தவறாமல் வந்து வந்து தரிசனம் பண்ண வேண்டிக் கொள்கிறேன்.